ஸோ இன்றைக்கி தேதி வந்து ஆகஸ்ட்டு ஆறு, தெரியுதான்னு தெரியல, புதன்கிழமையா? ஆமாம், என்ன கிழமையே மறந்து போகுதுங்க. ஸோ நேற்று வந்து நான் ஃபுல்லாக டெலிவரிக்கு போகலை நேற்று. ஏன்னா இங்கே சென்னைக்கு வந்து ஃபேமிலியோட எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து வழி அனுப்பிச்சிட்டு, இன்னொன்று அவங்க வீட்டில் இருந்தால் நமக்கு வேலை பார்க்க தோணவும் மாட்டேங்குது. ஸோ அதனால் அவங்கள வந்து வழி அனுப்பிச்சி வச்சுட்டு, ஸோ ஃபுல்லாக நேற்று வந்து ரெஸ்ட்டு தான். இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஜொமேட்டோவில் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்னென்னா, நான் ஜோன் சேஞ்ச் பண்ணேன் இல்லையா, அந்த அண்ணா நகர், டி நகர், வடபழனி அந்த ஜோன் போடும்போது என்ன ஆகுதுன்னா, இங்கேருந்து எனக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வருது. திருப்பி நீங்கள் லாஸ்ட்டாக வீடியோவில் பார்த்துருப்பீங்களா, திருப்பி ரிட்டன் வந்து நான் தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வந்து அது நமக்கு ஓவரால் காஸ்ட் வேஸ்ட்டு தான். இப்போ இந்த ஜோனுக்கு திருப்பி கேட்டால் இருபத்தி நாலு நாள் வெயிட் பண்ணு அப்படிங்கிறான், அது வேறு எதுவும் மாற்ற முடியாது அப்படிங்கிறான். ஸோ அதனால் நான் சரி நீ மாற்றினா மாற்றுன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்விக்கியில் ஜாயின் பண்ணிட்டோம். அது உடனே வெரிஃபை ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் ஸ்விக்கி தான் ஓட்ட போகிறேன். மணி கிட்டத்தட்ட ஒம்போதரை, மார்க்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு ஒரு பத்து மணிக்கு ஸ்விக்கியை லாகின் பண்ணுவோம், நம்ம ஜெராதாவும் லாகின் பண்ணுவோம். எதுவும் ஸ்டாக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம ட்ரேடிங் பற்றி பேச ஆரம்பிப்போம். ஃபுல்லாக அந்த டெலிவரி டெலிவரின்னு சொல்லிட்டு, ஏன்னா நமக்கு இது நிரந்தரம் கிடையாது, ட்ரேடிங் தான் நிரந்தரம். அதனால் தொடருவோமா?
சார் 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 யார் சார்?
உங்கள் கூட உங்கள் கூட ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன். நல்லா இருக்கா? நான் என்ன வேலை பார்க்குறேன்னு தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்க.
தெரியலையா? நீங்கள் தான் ஆஃபீஸ் போவீங்க போவீங்கன்னு சொல்லுங்க. எனக்கே தெரியல நான் என்ன வேலை பார்க்குறேன்னு.
சத்தியமாக எனக்கு தெரியாதுங்க. ஆனால் ஏதோ ஒரு ஆஃபீஸு.
எங்கள் அம்மாட்ட சொல்லியிருக்கேன் உங்களை பற்றி ஊருக்கு போனால்.
என்னை பற்றியா?
ஆமாம், அங்கே என்ன கவனிக்க ஒருத்தவங்க இருக்காங்க, நான் சாப்பிட்டேன்னு இல்லையான்னு பார்க்கவும் ஒரு ஆள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன்.
என்னன்னு? அவங்க எதனா இடம் மட்டும் ஆளை காட்ட போறியா?
சார் அதெல்லாம் இல்லை.
அதனால தான் ஃபோட்டோ எடுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஓகே, ஸோ இனிமேல் தான் லாகின் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா, நம்மளுடைய ராசியான இடத்துல நின்றுட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் இந்த டேக்ஸ் இஷ்யூ நேற்று நைட் போயிட்டு இருந்துச்சு. மார்க்கெட் ஒன்றும் பெருசாக விழுந்த மாதிரி தெரியல. இப்போதைக்கு சரிகமாக ஐநூற்றி இருபதை பிரேக் பண்ணுமான்னு தெரியல. ஸோ ஃபைவ் டுவெண்ட்டியில் ஆர்டர் போட்டு வச்சுருக்கேன். அது போக இந்த கிர்லோஸ் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸில் இருக்குது. பட் நைன் செவன்ட்டியில் ரெசிஸ்டன்ட் இருக்குது. இதுவும் எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு பார்க்கலாம். வேறு எதுவும் ஸ்டாக்ஸ் வந்து இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் இல்லை. ஸோ போக போக வருதான்னு பார்க்கலாம். நம்மகிட்ட சார்ட்டிங் பெய்டு வெர்ஷன் இல்லை. ஸோ அதனால் நானே பர்சன்டேஜ் வைஸில் அப்புறம் ஸ்கேனர் எல்லாமே டென் மினிட் டிலேயில் தான் நமக்கு இருக்கும். அதனால் அப்படியே பார்த்துட்டு இருக்கேன், பார்க்கலாம் போக போக. கிலோமீட்டர் வந்து நான் ரீசெட் பண்ணிட்டேன்னா ஓகேங்க. இது வரைக்கும் மூணு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன் வீட்டிலேருந்து. நம்ம அப்படியே ப இது பண்ணிக்கலாம். இதுதான் நம்மளோட ஜோன் மேப்பு. ஸ்விக்கியில் நம்ம ஜோனை வந்து நான் எப்படியே எடுத்துட்டேன். ஓகேங்களா. ஸோ ஆன்லைன் போக முடியுதான்னு பார்க்கலாம். இன்னும் அது ஜோன் கிட்ட உள்ளே போக சொல்லுது. அப்போ அந்த சைடு கிராஸ் பண்ணால் தான் நம்ம உள்ளே விடும் போல இருக்குது. அந்த சைடு கிராஸ் பண்ணிக்கலாம். ஸோ லாகின் பண்ணிட்டேன். சர்ச்சிங் ஃபார் ஆர்டர்ஸ்னு இருக்குது. இது ஃபஸ்ட் டைம் எனக்கு ஸ்விக்கி ஃபஸ்ட் ஆர்டர். இது ஆப் எப்படின்னு தான் தெரியல, பார்ப்போம். ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நம்ம சங்கீதா ஹோட்டல் முன்னாடி நிற்கிறேங்க. கரெக்டாக சொல்லணும்னா இந்த சங்கீதா ஹோட்டல் இந்த சிக்னலில் நிற்கிறேன் கரெக்டாக.
இந்த ஸ்விக்கி ஸ்டாக் எனக்கு பர்சனலாக பிடிக்காது. ஏன்னா மேக்ஸிமம் ஸ்டாப் லாஸ் ஹிட்டிங் அப்படிங்கிறது நிறையா இருக்கும். பட் வால்யூம்க்குலாம் பஞ்சமே இருக்காது. இது வந்து இன்னும் எஃப்என்டோக்குள்ளே வரல. ஆனால் அந்த எட்டர்னல் இவன் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்என்டோக்குள்ளே இருக்கான், நிஃப்டிக்குள்ளேயும் இருக்கிறான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னன்னு தெரியல, டவுன் ஆகிட்டு இருக்காப்புல. இதுலேயும் வால்யூம் வந்து பஞ்சமே இருக்காது. ஸோ மொத்தத்துக்கு வந்து ரெண்டு ஆப்லேயும் நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். ஒர்க் ஒரு இதில் ஒர்க் பண்ணியாச்சு, இன்னொரு இதில் ஒர்க் பண்ண போகிறோம். ரெண்டு ஸ்டாக்லேயுமே ட்ரேட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் எதுவும் ஸ்டாக்லேயும் வந்து இருக்கீங்க, அட் the same time அந்த அதில் ட்ரேடும் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. மணி இப்போ பத்து பத்துங்க. பெருசாக ஸ்டாக்ஸ் வந்து எதுவுமே இல்லை. ஒரு ஆறு பர்சன்டேஜ் சும்மா மேனுவலாக போட்டு பார்த்தேன், இவ்வளோ தான் இருக்குது. இதுலேயும் வால்யூம் வந்து பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இதில் வந்து கிர்லோஸ் மட்டும்தான் என் செலெக்ஷன், அதுவுமே வந்து லிவரேஜ் இல்லை. ஸோ கிர்லோஸும் இன்னும் ஹவர் பிரேக் பண்ணல, பண்ணாலுமே நைன் செவன்டீனில் ரிவர்ஸ் ஆயிடக்கூடாது. நம்ம ஜாயின் பண்ணணும்னு ஸ்விக்கி பார்த்தீங்களா, ரெண்டரை பர்சன்டேஜ் அப் ஆயிடுச்சு இன்றைக்கி. ஓகே, ஸோ ஸ்விக்கி வந்து என்ன சொல்லுதுன்னா வேறு ஏரியாவுக்கு போக சொல்லுது, அப்படியே மூவ் ஆன் ஆகுங்க அப்படின்னு சொல்லுது. நம்ம மூவ் ஆகும், அவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அப்படியே நான் கிளம்புறேன். இங்கே பாருங்க இவன் பண்ணுற அநியாயத்தை. ஒன்றரை கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இங்கே வந்துட்டேன். அதுக்கடுத்து இப்போ திருப்பி அங்கே போ அப்படிங்கிறான். சங்கீதா சொன்னால் இப்போ திண்டுக்கல் தலப்பாக்கட்டி போக சொல்லியிருக்கான். சரி அங்கே போவோம். இப்போ தான் அந்த சிக்னலை கிராஸ் பண்ணி வந்தேன், திருப்பியும் அதே ஸ்ட்ரைட்டுக்கு போக சொல்லுது. நான் அங்கேயே நான் பாட்டுக்கு செவனேன்னு நின்றுருப்பேன். அநியாயம் பண்ணுதுங்க. காலையில இந்த இருபது ரூபாய்க்கு நம்ம சுத்த விட்டுட்டு இருக்கு. ஸோ ஃபஸ்ட் ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. ஃபஸ்ட் ஆர்டர் என்ன தெரியுமாங்க? மீட்டு கறி. நான் ஒரு வெஜிடேரியனுக்கு வந்த சோதனையாது. வெற்றிகரமாக ஃபஸ்ட் ஆர்டர் கம்ப்ளீட்டட். முப்பத்தாறு ரூபாய் ஏர்னிங்ஸ். கெட் நெக்ஸ்ட் ஆர்டர் கொடுப்போம். நமக்கு வந்து கிலோமீட்டருக்கு எப்படியும் குறைஞ்சது நாலு ரூபாய் இது வேணுங்க. பதினோரு கிலோமீட்டரு. ஸோ ஓகே தான். இது வரைக்கும் நம்ம லாஸ் இல்லாமல் தான் போய்கிட்டு இருக்கோம். சர்ச்சிங் ஃபார் ஆர்டர்ஸ் அடுத்தடுத்து போய்கிட்டு இருக்கேன். நீங்கள் யாராவது டெலிவரி ஜாப் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்களான்னு தெரியல. அதாவது இந்த மாதிரி கடைகள் வந்து நமக்கு வந்து போர்டு கிட்ட எதுவுமே இருக்காது. ஆனால் இதை தான் தேடி கண்டுபிடிக்கணும். இவ்வளோ நேரம் சுற்றிக்கிட்டு இருந்தேன். Thirty seven rupees earned. Get next order கொடுப்போம். எங்கே வருதுன்னு பார்ப்போம். அது போக மார்க்கெட்டில் எதுவுமே சொல்லிக்கிற மாதிரி இல்லை. கிர்லோஸ்லாம் ஹவர் கேண்டில் பிரேக் அவுட் ஆகலை. அப்புறமா நம்ம போட்ட சரிகமாக என்னாச்சு? ஏங்க மார்க்கெட் இவ்வளோ மந்தமாக இருக்குது, ரொம்ப மட்டமாக இருக்குது. இதெல்லாம் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. நான் எதுவுமே ஆர்டரே போகல, ஆர்டரே இல்லை மொத்தத்துக்கு. மார்க்கெட் நெகட்டிவாக தான் போய்கிட்டு இருக்கு. சரி ரைட்டு, நம்ம ஆர்டரை பார்ப்போம். அவுட் ஆஃப் ஜோன் இப்போ தான் அதை நான் நோட் பண்ணுறேன். என் டே அவுட் ஆஃப் ஜோன் நானாடா வந்தேன், திருப்பி வான்னு ஏதாவது ஒரு வார்னிங்காவது கொடுக்கலாம். எதுவும் கொடுக்கல. கொடுத்துருக்காரு, நான் தான் பார்க்கலையா. ஓகே சரி ஓகே. நம்ம நமக்கு வந்து தெய்வம் இப்போதைக்கு உள்ள தெய்வம் நம்ம திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி தான். ஸோ அங்கே போகலாம்.
நாம் நினச்சது தான் ஸ்விக்கியும் நினச்சிருக்கு. ஸோ திண்டுக்கல் தலப்பாக்கட்டிக்கு தான் அதுவும் போக சொல்லுது. ஸோ நானும் போய்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த பைபாஸில் நிற்கிறேங்க. ஸோ நம்மள மாதிரியே பல பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஆர்டருக்காக. பார்த்தீங்களா, நம்ம வந்த நேரம் ஸ்விக்கியோட ப்ரைஸ் ஏறிக்கிட்டே இருக்குது. நம்ம சம்பாதிச்சது வெறும் எழுபத்தி மூணு ரூபா தான். ஆனால் செயின் டிக்கெட்டு ஒரு ஐம்பது ரூபா, சாப்பிட்டது ஒரு இருபது ரூபா போச்சு. அது போக பெட்ரோல் ஓடி இருக்குது. ஸோ இப்போதைக்கு ஒன்றும் இல்லை, மைனஸில் தான் இருக்கும். செயின் என்ன ரொம்ப கரகரன்னு கேட்டுச்சுங்க. உண்மையிலேயே எனக்கு பிடிச்ச இடம்னா இந்த தலப்பாக்கட்டு பிரியாணி ஜோன் தான். ஏன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், உட்கார இடம் இருக்கும், பிரச்சனை இருக்காது. ஆர்டரும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஜென்யூனாக வரும், லாங் ஆர்டர்ஸ் தான் வரும். ஸோ அதனால் இந்த இடத்துக்கு வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். நான் உண்மையிலேயே இந்த ஜொமேட்டோ ஃபீல் பண்ணது காரணமே அதான். அந்த ஜோன் மாற்றினது வந்து ரொம்ப ஃபீல். இந்த ஒரு ஹோட்டல் போதும், ஃபுல் டே இன்கம் இங்கேருந்து கூட எடுத்துக்கலாம். நல்லாயிருக்கும் ஆனால் இடம். வெறும் இருபத்தேழு ரூபாய். இன்றைக்கி என்ன வெறும் முப்பது இருபத்தேழு அப்படி தான் வந்துகிட்டு இருக்கு. அடுத்து தான் ஆர்டர் வரதான் பார்க்கலாம். அவுட் ஆஃப் ஜோனு ஆரம்பிச்சிட்டான் ஏன் மறுபடியும். திண்டுக்கல் திண்டுக்கல் போகலாம் மறுபடியும். ஓகேங்க, அடுத்த ஆர்டர் வந்துருச்சு. அடுத்து போய்கிட்டே இருக்கேன். இந்த தாஜ் ரெஸ்டாரண்ட் உண்மையிலே வந்து நல்லா கவனிச்சாங்க, தண்ணி கொடுத்தாங்க, ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணாங்க. பூந்தமல்லி சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கு. இந்த ஹோட்டல் உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. நல்லா பெரிய ஹோட்டல், நல்லா ரெஸ்பெ ரெஸ்பெக்டிவாக வந்து இது பண்ணாங்க. ஃபுல்லாக வந்து இன்றைக்கி நமக்கு ஸ்கேல்பிங் என்ட்ரி மாதிரி ஸ்கேல்பிங் ஆர்டராக வருது. எல்லாமே சின்ன சின்ன ஆர்டருங்க, இருபது இருபத்தஞ்சுன்னு வருது. போவோம். இந்த ஹோட்டல் தான் சொன்னேன், உண்மையிலேயே செம்ம ரெஸ்பெக்டிவ்ங்க. ஸ்விக்கி ஜொமேட்டோ நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருக்கும் நான் ஒரே மதிப்பு தான்டா கொடுப்பேன்னு சொல்லிட்டு நல்லா பண்ணுறாங்க, நல்லா இருந்துச்சு. ஸோ அடுத்த ஆர்டர் நமக்கு வெறும் ஒன் பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர் தான். இந்த சங்கீதா டெசிமான இந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பாத்ரூம் இருக்குது, தண்ணி கொடுக்குறாங்க, சில்னஸ் வாட்டர் வச்சிடுறாங்க அவங்களே கேட்காமலே. உண்மையிலேயே செம. அடுத்து போய்கிட்டு இருக்காங்க. அடுத்த ஒரு ஸ்கேல்ப் ட்ரேடு முடிஞ்சுதான் இருபத்தோரு ரூபா. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஜொமேட்டோவே பரவாயில்ல போல இருக்க. ஆர்டர் சர்ச்சிங். என் சத்தமே பழைய பாலாடு பங்களாவில் இருக்கிற மாதிரி இருக்குது. அக்செப்ட் ஆர்டர் கொடுத்துருவோம். Device notes cool down. சரி ரைட்டு, ஃபோன் வேறு சூடாகிட்டாப்புல போவோம். ஸோ அடுத்து பீஸா ஹட்டில் நிற்கிறவங்க. இங்கே நம்ம ஏற்கனவே மொபைல் வாங்க இந்த இடத்துக்கு வந்தோம். ஸோ இந்த ஸ்டாக்கை ரெண்டாயிரத்தி ஐநூறு பிரேக் பண்ணிச்சுன்னா நல்லா மேலே போகும்னு நினைக்கிறேன். வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன், பார்ப்போம் வேறு எதுவும் போதான்னு. ஸோ அடுத்து தேர்ட்டி த்ரீ ருபீஸ்ங்க. ஏசிஎஸ் காலேஜுக்குள்ளே இருக்கேன். இது ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஸோ அடுத்து அப்படியே போயிட்டுருப்போம். ஸோ மணி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஆச்சுங்க. இந்த ஸ்டாக் வந்து ஸோ அந்த ஸ்டாக் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பிரேக் பண்ணால் தான் மேலே போகும். இதுக்கு மேலே போகுமான்னு தெரியல எனக்கு. ஆனால் நானாக இருந்தால் என்ட்ரி எடுத்து வெயிட் பண்ணுவேன். இப்போ நமக்கு வந்து என்ட்ரி எடுக்க முடியாது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நேற்று இந்த stock twenty percent upper circuit போச்சு இல்லையா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அறுநூற்றி பத்தில் ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ட் அங்கே போயிட்டு கரெக்டாக ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ சர்டன் இந்த ஸ்டாக்கு. அப்புறமா வந்து இன்னொரு ஸ்டாக் பார்த்தனே, அஜ்மேரா வந்து ஆகாது, அது பெருசாக போகிற மாதிரி தெரியல. ஸோ கேண்டில் பார்த்தாலே நமக்கு என்ட்ரி எடுக்கணுமா வேண்டாமான்னு தோணிடும். ஸோ அதனால் இது பெருசாக போகல. ஓவரால் இன்றைக்கி மார்க்கெட் ரொம்ப மந்தங்க, ஏன் இப்படி இருக்குன்னே தெரியல. ஸோ வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப மோசம். இந்த வாரம் பெருசாக எதுவுமே இல்லை. ஸோ வந்து ஜொமேட்டோ இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா தாங்க ஓட்டியிருக்கோம். Four hour twenty five minute. நமக்கு வந்து இன்சென்டிவ் இன்சென்டிவ் எதுவும் ஏறி இருக்கான்னு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா இன்சென்டிவ் ஏறி இருக்குங்க. இவ்வளோ தான். அதாவது நான் ஸ்விக்கி ஜொமேட்டோ ரெண்டுமே புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் ஜொமேட்டோ தான் பர்ஃபெக்டாக நம்ம டெலிவரி பார்ட்னர் மாதிரி நடத்துகிறான். ஸோ இவன் ஸ்விக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஷிஃப்ட் பேசிஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதாவது நீ ஒர்க் பண்ணு, உனக்கு நான் சேலரி தரேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பெருசாக இன்கம்ங்கிறது எதுவுமே வரமாட்டேங்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நான் வடபழனி போகிறேன். ஸோ போயிட்டு அப்படியே அண்ணா டவர் பார்க் போயிட்டு அங்கே போயிட்டு நான் அந்த ஜொமேட்டோவில் நான் இப்போ தான் கால் பண்ணாங்க, பேசிவிட்டு ஜோனை மாற்றிட்டு வர போகிறேன். இந்த ஜோன்லேயே ஒர்க் பண்ண போகிறேன். இது மாதிரி சொல்லட்டுமாங்க. இப்போ நான் இருக்கிற ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா திருமழிசை பூந்தமல்லி இந்த ஜோனு. அன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டே ஏழு மணி நேரம் ஒர்க் பண்ணியிருக்கேன், பதினேழு ஆர்டரு, இன்சென்டிவ் சேர்த்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? ஸோ இது வந்து நான் அண்ணா நகர் அங்கே போயிட்டு ஒர்க் பண்ணது எட் கிட்டத்தட்ட எட்டு ஐம்பத்தி நாலு இருபத்தி நாலு ஆர்டர் இது பண்ணியிருக்கேன். எல்லாம் பேட்ச் பேட்ச் ஆர்டராக வந்துச்சு. ஸோ அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதாவது அதுலேயே ஆயிரத்தி நூறுரூவா வந்திருக்கு, ப்ளஸ் இன்சென்டிவ் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆர்டர் ஏர்னிங் இந்த இருக்குல்ல, இது வந்து எட்நூற்றி எழுபத்தொம்போது. இந்த சைடு ஆர்டர் ஏர்னிங் ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. இந்த எட்நூற்றி எண்பது வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எட்நூற்றி எண்பது ஒரு முந்நூறுரூவா போதும். அது வந்து பெட்ரோலுக்கே நமக்கு சரியாக போயிடும் போயிட்டு வர. அன்றைக்கி ரெண்டு இடத்துலையுமே மழை பெஞ்சுது. ஸோ அதனால் நம்ம ரெயின் சர்ஜ்லாம் பெருசாக ஆட் பண்ணிக்க முடியாது. அதனால் நமக்கு வந்து இதுதான் கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ரெண்டு மணி நேரம்னாலும் இங்கே ஒர்க் பண்ணிட்டு போயிடலாம். அது நமக்கு டயர்டு, சிட்டிக்குள்ளே வந்து ஓட்ட முடியல, ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது. நமக்கு வந்து வீடு அங்கே இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். நான் கிட்டத்தட்ட முப்பது முப்பது அறுபது கிலோமீட்டர் தண்டமாக போயிட்டு வர மாதிரி இருக்குது. அதனால் நான் ஜோன் சேஞ்ச் பண்ணிட்டு இங்கேயே கன்டினியூ பண்ணலான்ட்டு இருக்கேன். இன்றைக்கி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் மொத்த பர்ஃபார்மன்ஸு இவ்வளோ தான். இதில் எந்த ஸ்டாக்குமே நமக்கு பெருசாக வரலங்க. இந்த இந்த ஸ்டாக் இருக்குல்ல பிரிவி சிஎல்லா, இது மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பிரேக் பண்ணியிருக்கு. பட் அது கடைசி நேரங்கிறதுனால அதனால் போக முடியல. மேபி நாளைக்கு காலைல ஓப்பன் ஆகலாம். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா நம்ம வடபழனிக்கு போயிட்டுருக்கேன். ஸோ வடபழனியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜொமேட்டோ சப்போர்ட் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. அங்கே போயிட்டு நம்ம ஜோனை மட்டும் சேஞ்ச் பண்ணிவிட்டு நாளையிலேருந்து இங்கேயே ஒர்க் பண்ணலாம். ஸோ இப்போ இங்கே நிற்கிற கரெக்டாக நம்ம சிக்னலில் அங்கே வந்து ஸோ அங்கே வந்து போயிட்டு நம்ம அதுக்கடுத்து இன்றைக்கி ஒன்றும் அங்கே ஓட்ட முடியாது அந்த ஜோனில். திருப்பி இங்கே தான் வந்து வேலை பார்க்கணும். அதனால் இந்த அண்ணா டவர் பார்க் போய் ரொம்ப நாள் ஆச்சு. அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கடுத்து அப்படியே வீட்டில் வந்து ஆக்சுவல் ஒர்க் வந்து நாளைக்கு தான் நான் ஸ்டார்ட்டே பண்ண போகிறேன். ஒரே சவுண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நான் அடுத்தடுத்து பேசுகிறேன். நாளைக்கு தான் வந்து நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி அவ்வளோதான், அதோட முடிஞ்சுது. ஸோ ஜொமேட்டோவுக்கு வந்தாச்சு.
ஸோ டவர் பார்க்கு கிட்ட வந்திருக்கோம். இங்கே தான் இப்போ நம்ம ஏற போகிறோம். இந்த இடம் யாருக்காவது ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள், மறக்க முடியாத இடம். Anna Tower Park, மறக்க முடியாத பழைய நினைவுகள். ஸோ அப்படியே அந்த நினைவுகளை ஊறிக்கிட்டு போயிட்டு இருக்கேன். ஒருவேளை அந்த டைமில் வந்து நீங்கள் என்னை பார்க்க வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் பா போடுங்க. ஸோ அது போக நம்ம சேனலில் வந்து ஒரு வீடியோ இருக்கும், அதில் உங்கள் எல்லாரோட ஃபோட்டோவும் இருக்கும். அதாவது அன்றைக்கி என்னை பார்க்க வந்தவங்க. ஸோ அது போக பெங்களூர் மீட்டப்பு முன்னெல்லாம் ஒரே மீட்டப்பாக நடக்கும். ஸோ எல்லாருமே வந்திருந்தீங்க. நீங்கள் யார் யார் வந்திருந்தீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் போடுங்க, ஓகேங்களா? போய்கிட்டே இருக்கேங்க நடந்துக்கிட்டு, சூப்பராக இருக்குது. டவர் பார்க்கின் அழகே அழகு தாங்க, சூப்பராக இருக்குது.